செந்தில் பாலாஜி தியாகி என்றால் பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்கள் துரோகிகளா என மருத்துவர் ராமதாஸ் வினவியுள்ளார். மக்களுக்கு நீதிபதியாக இருக்க வேண்டிய முதலமைச்சர் பாலாஜிக்கு வழக்குரைஞராக கூடாது என்று கூறியுள்ள அவர், செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கின் விசாரணையை வேறு மாநில நீதிமன்றத்திற்கும் மாற்றும்படி உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு பரிந்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செந்தில் பாலாஜியின் தியாகம் பெரிது என்று புகழ்ந்துரைத்தது கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளான நிலையில் இப்போது அதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொழிப்புரை எழுதியிருக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் 15 மாத சிறை தண்டனை அனுபவித்ததுதான் செந்தில் பாலாஜி செய்த தியாகம் என்று நேற்று வெளியிட்ட அறிக்கையில் முதலமைச்சர் விளக்கமளித்திருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழித்த ஒருவரை ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இந்த அளவுக்கு இறங்கிச் சென்று பாதுகாக்க முயல்வதும் போற்றுவதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாதது. செந்தில் பாலாஜி பிணையில் விடுதலை செய்யப்பட்டதில் யாருக்கும் வருத்தமில்லை. செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கும் அதன் அடிப்படையில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கும் முடிவடைய நீண்ட காலம் ஆகும் என்பதால் அதுவரை அவரை சிறையில் வைத்திருக்க முடியாது என்பதால்தான் அவருக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. அதன் பொருள் விடுதலை இல்லை. அதனால் செந்தில் பாலாஜியின் சிறைவாசம் தியாகமும் இல்லை. 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் அரசு போக்குவரத்து கழகத்தின் 5 கோட்டங்களில் 1630 பணிகளுக்கான ஆள்தேர்வு அறிவிக்கை வெளியிடப்பட்ட நிலையில் நடத்துனர் பணிக்கு 1.75 லட்சம் ரூபாய் தொடங்கி உதவி பொறியாளர் பணிக்கு 12 லட்சம் ரூபாய் வரை செந்தில் பாலாஜி கையூட்டு வாங்கி குவித்ததாகத்தான் தமிழக காவல்துறை வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் 2016 தேர்தலில் குளித்தலை தொகுதியில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் தெரிவித்த மு.க. ஸ்டாலின் மேலும் சில குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து செந்தில் பாலாஜி செய்த ஊழல்கள் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல என்று பாடல் பாடியதெல்லாம் வரலாறு. அந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில்தான் தமிழக காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. அந்த வழக்கில் கையூட்டாக வாங்கப்பட்ட பணம் ரொக்கமாக செந்தில் பாலாஜி கணக்கில் செலுத்தப்பட்டதன் அடிப்படையில்தான் அவர் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு தொடரப்பட்டு கைது செய்யப்பட்டு 471 நாட்களுக்கு பிறகு பிணையில் வெளிவந்திருக்கிறார். இதில் என்ன தியாகம் இருக்கிறது? உண்மையாகவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டத்தின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் நிற்பவராக இருந்தால் மோசடி வழக்கில் தம்மிடமுள்ள ஆதாரங்களை எல்லாம் கொடுத்து வழக்கு விசாரணையை விரைவுபடுத்தி செந்தில் பாலாஜிக்கு தண்டனை பெற்று தந்திருக்க வேண்டும். ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் உள்ள சென்னை மாநகர காவல்துறையின் மத்திய குற்றப்பிரிவு மோசடி வழக்கில் செந்தில் பாலாஜியை கைது செய்யக்கூட முன்வரவில்லை. அது மட்டுமின்றி அவரை திமுகவில் சேர்த்து அமைச்சராக்கி அழகு பார்க்கிறார். அவருக்கு தியாகி பட்டம் சூட்டி உருகுகிறார். திராவிட மாடல் வாஷிங் மிஷின் அந்த அளவுக்கு ஊழல் கரையே தெரியாத அளவுக்கு வெளுத்து எடுத்திருக்கிறது. அரசு வேலை தருவதாக பல்லாயிரக்கணக்கானோரிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் வாங்கி மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி தியாகி என்றால் அவரிடம் பணத்தை கொடுத்து தங்களின் சொத்துகளையும் வாழ்க்கையையும் இழந்து தவிக்கும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் என்ன துரோகிகளா என்பதை முதலமைச்சர்தான் விளக்க வேண்டும். நடுநிலை தவறாத நீதிபதியாக இருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க வேண்டிய முதலமைச்சர் கடமையை மறந்துவிட்டு மோசடி செய்தவருக்கு வழக்குரைஞராக மாறி அவருக்காக வாதாடிக் கொண்டிருக்கிறார். இது அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல. செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் புகழ்வதை பார்க்கும்போது அவர் மீதான மோசடி வழக்கு விசாரணை தமிழ்நாட்டில் நியாயமாக நடக்கும் என்றோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்றோ தோன்றவில்லை. எனவே செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கின் விசாரணையை வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்றும்படி உச்சநீதிமன்றத்திற்கு தமிழக அரசு பரிந்துரைக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.